ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கன்னிராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அமாவாசைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படக்கூடியதில் தை அமாவாசையும் ஒன்று. பொதுவாக அமாவாசைனாலே முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு சிறந்த நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனாலுமே குறிப்பிட்டு ஒரு சில அமாவாசைகளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரெட்டிப்பு பலன்களை வந்து அடைய முடியும். அதில் ஒன்று தான் தை அமாவாசை. நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுடைய ஆத்மாக்களை வந்து நம்ம சாந்திப்படுத்தணும் அப்படின்னா, மகிழ்ச்சி படுத்தணும் அப்படின்னா நமக்கு வேண்டிய ஆசைகளை எல்லாம் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே வந்து இருக்கும். தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நம்மளால் வந்து வாழ முடியும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் சாபம்னு சொல்லக்கூடிய பித்ருதோஷமானது இருக்கும். இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருவருக்கு இருக்கக்கூடாத ஒன்று. எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு சாபங்கள் இருந்தாலுமே கூட இந்த பித்ரு சாபத்தை வச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுளால் கூட நம்மளை வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த பித்ருதோஷம் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருமே அமாவாசைகளில் உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்யணும். யார் ஒருவர் அவங்களுடைய முன்னோர்களை வணங்காரத்துக்கு தவறுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்மங்களில் எந்த ஒரு புண்ணியமும் வந்து கிடைக்கிறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய விஷயங்களில் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது நல்ல நிலையில் வந்து கிடைக்காம போகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுட்டே இருப்பாங்க. தேவையில்லாத சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் வருமானத்திற்கு பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கும், குழந்தை பாக்கிய தடை இருக்கும். இதெல்லாம் வந்து காரணமே இல்லாமல் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் பார்ப்போம். அப்படிலாம் இருக்கும் பொழுது நமக்கு கவலைகள் தான் அதிகரிக்கும். என்ன ஒரு காரணமுமே இல்லாமல் இதெல்லாம் நமக்கு ஏன் தடைப்படுது, ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஆனால் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் சாபங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சாபங்களுக்கு காரணம் நம்மளாக தான் இருப்போமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. உங்களுடைய முன்னோர்கள் வழியிலேருந்து உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கலாம். இல்லை உங்களுடைய தாய் தந்தையர் செய்ய தவறிய கடமைகளானது உங்களுக்கு சாபங்களாக வந்து இருந்திருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஸ்தானம் பாக்கியஸ்தானம் வலிமை பெற்று இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அனுபவிக்காமல் இருந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்து அவங்களுடைய வம்சத்தினர் வந்து அந்த நிச்சயமாக அந்த பலனை வந்து அடைஞ்சிருப்பாங்க. ஸோ இது போல் சந்ததிகளில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா இதுக்கு காரணமாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாடுகளை வந்து செய்ய தவறியது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இவ்வளவு பிரச்சனைகளில் நீங்கள் என்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா தவறாமல் உங்களுடைய முன்னோர்களை வந்து வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அமாவாசைகளில் ஒரு சில விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வரைமுறைப்படுத்தியிருக்காங்க.
அதை பற்றின தகவல்களும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நிறைய போஸ்ட் வந்து போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட தவறாமல் வந்து பகிர்ந்துக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் அமாவாசை புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. மேலும் பெருமாளுக்குரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம் வந்து இணைந்து வந்திருக்கு. ஸோ இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு கண்டிப்பாக வந்து தவறாதீங்க. குறிப்பாக இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அருள் கிடைச்சது அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்மளுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான தடைகளும் ஆபத்துகளையும் தாண்டி நம்மளை தாங்கி பிடிக்கக்கூடியவர் அப்படின்னா அது வந்து குலதெய்வமாக தான் இருக்கும். ஸோ தவறாமல் குலதெய்வ வழிபாட்டை வந்து செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் தை அமாவாசையை பற்றி நம்ம நம்மளுடைய சேனலில் பேசிகிட்டே தாங்க இருக்கோம். இனிமேல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி கன்னிராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது, குறிப்பாக அமாவாசைக்கு அப்புறமா என்ன விதமான பலன்களை எல்லாம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க அப்படின்றத பற்றி எல்லாம் டீட்டெயில்டாக இப்போ நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அது எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிரக அமைப்புகளை சார்ந்து தாங்க இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. அதற்கு ஏற்ப தான் நமக்கான பலன்களும் வந்து கிடைக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் அதுவும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது காத்துட்டு இருக்குதாங்க சொல்லணும். ஸோ ஒவ்வொருவருமே உங்களுடைய அதீதமான உழைப்பையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்திக்கினீங்க அப்படின்னாவே மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் அடைய முடியும். இந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்குது. ஸோ என்னென்ன வகையில் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் கன்னிராசி நேராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் கன்னிராசியானது இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தை அமாவாசைக்கு அப்புறமா திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுங்க. குழந்தைகளால் நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு சம்பவங்களானது நிகழ்ந்தேறும். அதுவும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த டைமில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அவங்க மூலியமாகவும் நீங்கள் நிறைய அனுகூலமான பலன்கள் எல்லாம் வந்து பெறுவீங்க. அவங்க கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரத்தில் கன்னிராசி என்பவர்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு ஆன்மீகத்தில் நல்ல ஒரு நாட்டம் இருக்கும். முடிந்த அளவுக்கு அமாவாசையில் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். எடுத்த ஒரு செயலை வெற்றிகரமாக வந்து முடிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் இந்த நாட்களில் பணப்புழக்கமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதிகமான அளவில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் கூட செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் பணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த நாட்களில் குடும்பத்தில் உறவினர்கள்ட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி ஒரு சுமூகமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட போகுது.
குறிப்பாக வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த டைமில் அதுவும் இந்த மாதத்தினுடைய பிற்பாதி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலியமாக நிறைய நன்மைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக கன்னிராசி நேயர்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. புதுசாக ஆடை வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அது போல் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளுமே நமக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கணும். அப்பப்போ தாயாரோட மட்டும் கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து பெருசாகாமல் வந்து பார்த்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் தாயாரோட கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படும் பொழுது பொறுமையை நீங்கள் கடைப்பிடிங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கூடவே பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பர்களை இந்த நாட்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அளவு கவனம் வந்து எடுத்துக்கோங்க. குறிப்பாக தாய் வழி உறவினர்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் அனுசரணையாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கலாம். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இந்த டைமில் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாகவே வந்து இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களுடைய மத்தியில் உங்களுடைய அந்தஸ்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இந்த நாட்களில் வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களின் மூலமாக தான் உங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்க போகுது. ஸோ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. உழைப்புக்கேற்ற ஆதாயம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமும் கூட. பங்குதாரர்களோட இணக்கமான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா கன்னிராசி என்பர்களே கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் தான். இந்த விஷயத்தில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியமானது. கன்னிராசியுடைய பெண்கள், அதுவும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உறவினர்களுடைய மத்தியில் உங்களுக்குரிய மதிப்பு மரியாதை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது இல்லாமல் கணவரின் மீது அன்பு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கணவருடைய அன்பும் கிடைக்கும். அவர் வழியில் இருக்கக்கூடிய உறவினர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நாட்களில் நாங்கள் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அலுவலகத்துக்கு போகக்கூடிய உங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து கிடைக்கும். ஆனால் இது எல்லாமே உடனுக்குடன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் டிலேவாக தான் இருக்கும். ஆனால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ தொடர்ந்து முயற்சி எடுங்க. விடாமுயற்சி மட்டும்தான் நமக்கு நிறைய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் கன்னிராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளாக மகாவிஷ்ணு வந்து காணப்படுறாரு. ஸோ மகாவிஷ்ணுவையும் அம்பிகையும் தொடர்ந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக உங்களுக்கு டைம் கிடைச்சிது அப்படின்னா புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்கரநாமத்தை வந்து பாராயணம் செய்துக்கோங்க.
நல்ல ஒரு வழிபாட்டின் மூலமாக நிறைய நன்மைகளை வந்து பெற முடியும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செஞ்சீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் வீணாக போகிறது கிடையாது. ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வழிபாடுகளை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.